Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொள்ளு பருப்பு சாதம் தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த சாதம் ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவும் நல்லாயிருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாணலில் ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கொள்ளு நல்லா தீய விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைக்காமல் பருப்பு நல்லா பாதி பாதியாக உடையிற அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு மூணு சுற்று விட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி முறமாக எடுத்து புடச்சி எடுத்தோம்னா மேல் தொழும்பி எல்லாம் நமக்கு வந்துருங்க. அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். அப்படி உங்ககிட்ட முறம் இல்லை அப்படின்னா அகலமான தட்டாக வச்சு எடுத்திங்கனாவும் ஈஸியாக வந்துடும். நல்லா புடச்சி எடுத்திங்கன்னா. இப்போ ஒரு ஆறு பல் பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ சாப்பாடு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாங்க. அதெல்லாம் நல்லா பொரியட்டும். ஒரு அஞ்சு பச்சை மிளகா, நாலு வரமிளகா சேர்த்துக்கலாங்க காரத்துக்கு. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் நம்ம உரித்து சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த பூண்டு ஜீரகம் மிளகு இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாலு பெரிய தக்காளியாக கட் பண்ணி மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா தக்காளி நல்லா குழைய வேகட்டும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா தக்காளி ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாங்க. எல்லாம் நம்ம சேரட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா நல்லா வேகும். இப்படி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கொள்ளு பருப்பையும் நம்ம தண்ணியை விட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கோங்க. நம்ம அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். கொள்ளை நம்ம முழுசாக சேர்க்காம இந்த மாதிரி சேர்த்துறப்போ ரொம்பவும் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி உடச்சி சேர்த்துறோங்க. புடச்சி எடுக்கிறப்போ மிச்சம் மீதி தொழும்பி இருந்தாலும் நம்ம தண்ணி விட்டு அலசுறப்போ நல்லாவே மேலே மிதந்து வருங்க. அதை நல்லா நம்ம கழுவி எடுத்துட்டோம்னா அழகாக கொள்ளு பருப்பு நமக்கு சூப்பராக கிடச்சிரும். இந்த மாதிரி கிடச்ச கொள்ளு பருப்பை நம்ம சேர்த்துட்டோம். இப்போ கொள்ளு பருப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி மாற்றி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நமக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம சாப்பாடுக்கு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துவோம் இல்லைங்களா? நம்ம ரெண்டு டம்ளர் சேர்த்தாம ரெண்டே கால் டம்ளர் சேர்த்துக்கிறாங்க. கொள்ளு நம்ம சேர்த்துருக்கிறதுனால அதுவும் சேர்த்து வேகிறதுக்காக ரெண்டே கால் டம்ளர் சேர்த்துருக்கோம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு துருவன தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா கொதி வரட்டுங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கூட குறைய இருந்தால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரிசி சாப்பாட்டு அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி எல்லாம் சேர்த்துட்டு அடியிலெல்லாம் கொள்ளு பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதனால் நல்லா நம்ம மேலேருந்து கீழே நல்லா எடுத்து விட்டுறலாங்க. எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி இப்படி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு குக்கரில் சாப்பாட்டுக்கு ரெண்டு விசில் விட்டு இறக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம ரெண்டு விசில் விட்டு இறக்குனோம்னா சூப்பரான கொள்ளு பருப்பு சாதம் தயாருங்க. உங்களுக்கு கொழைய வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்படி செய்கிறப்போ ரொம்பவும் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு கொழைய தான் வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நல்லா கொழைய வெந்து கிடைக்கும் கொள்ளு பருப்பு சாதம். ரொம்பவும் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக கொள்ளுப்பருப்பு சாதம் எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். Thank you.